ஜோடிச்சாங்க. அஜித் ஒருத்தன் மேட்ச்சில் பார்க்குறேன். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. நீ ஏன் போட்ட?
போட்டா போடுறேன்.
நீ ஏன் போட்ட?
அடிப்பட்டா போடுறதா போட்டா
சேஃப்டிக்கு தான்.
என்னடா அதை வாடா வருது? வெடி இது போட்டு வந்து வெடி வாடா வெடி
புகைதான்
இதுடா
அங்கிட்டு புகை வந்துட்டு வருதுடா.
மைக்கில் சொல்லு அஜித். புரிய பிடிக்காது தாத்தா. Injuries to health, injuries to health. என்னடா?
என்ன எங்க கோச் தான் சொல்கிறாங்க.
ஆ, நீங்களாடா விட்டு விட்டுறீங்க? உட்காரு. போச்சா?
தூக்கி அடிச்சிருவாங்க.
நான் வலிக்குது அஜித்து.
அவங்க போட்டுக்கிட்டேன்.
நாய் அடிச்சிடலாம், கத்திக்கிட்டே கிடையாது.
நீ வர்றீங்களா வர்றானே தெரியாது மாதிரி.
சொட்டை தெரிச்சு போயிடும். கிரிக்கெட் மேட்ச் லைவ் போடலாம் இது.
நல்லா போடுவாங்க.
அடிச்சு விரட்டுங்கடா, சுத்திக்கிட்டே திரியுறாங்க.
கிரிக்கெட் மேட்சா?
ஏண்டா, என்ன வேறு என்னாச்சு? ஹேண்ட் பால் வச்சுக்கிறியா? ஃபுட்பால் பண்ணுமா? ஃபுட்பால் வச்சா மெயின்டைன் பண்ண முடியுமாடா? தமிழ் அடிச்சு கிரிக்கெட்லேயே வர.
3 டீம்ல.
அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்துருக்கு மேடம் அபிஷேக் சம்பு.
அந்த
விஜய் உங்க போகிறது விஜய் உங்கள் சித்தப்பா. ஆமாம்மா,
இதுதானே
இதெல்லாம் சைலண்டாக இருக்காங்க. லைன் நம்பர்
அங்கிட்டு திருப்பா இருக்கு.
அஜித் உங்க ரூல்ஸ் தெரியுமில?
ரூல்ஸ் தெரியுமா தெரியாது?
தெரியாது அஜித்துக்கு.
தெரியாதா? புக் எடுத்துக்கோ.
படிச்சு பாரு.
ஒரு பாயிண்ட்
ஆ
லைன் டச் ஆனாலுமே நான் தொடல இல்லை.
கம்பு கம்பு தான் இருக்காங்க.
இது காட்டக்கூடாதுடா. அடிச்சுட்டேன் பார்த்து
நீங்க தெரிஞ்சா லைனு கிராஸ் ஆனா எதுக்கு இருக்கணும்? மேன் கரண்ட்ல இருக்கான். நான் சொல்றது புரியுதா? ஃபர்ஸ்ட்ல மேன் வந்து தொடாம செல்ஃப் போயிருந்தா அவன் செல்ஃப் வெளியே.
இங்கிட்டா
சரி, அதுதான் அவன் மிதிச்சானே இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நான் கரண்ட் நடந்திருக்கா இல்லையா? ஆல் அவுட் எப்படி? நான் எப்படி ஆல் அவுட் வரும்? நான் சொல்றேன், அவர் மேன் கரண்ட்ல இருக்காருயா, மேன் கரண்ட்ல இருக்காரு, எப்படி ஆல் அவுட் கொடுக்க முடியும்? இது அபிஷியல் மிஸ்டேக், உங்க மிஸ்டேக், நாங்க எதுவுமே பண்ண முடியாது.
என்ன உடச்சிடலாம்.
மேன் கரண்ட்ல இருக்கையில நீங்க எப்படி இழுக்க போறீங்க? எப்படி மிதிச்சாலும் நீங்க எப்படி இருக்கலாம் வெளியே போகாம?
ஏன் அது தான் காமிச்சாங்களா?
சண்டை போடுறாங்க போய்.
ஏன் பேசுறேன் அதனால பார்க்குறேன். நம்ம எத்தனை லைவ் பார்க்கல, எட்டு டென்ஷன் ஆகும்.
ஆ அது
அங்கே தான் கேமரா என்ன நடக்குதுன்னு தெரியாம. கரெக்டா இல்லையா? கேட்டது கரெக்டா இல்லையா?
கரெக்டு தான் இருந்துச்சு. வாஸ்தவமான கேள்வி. ஐயப்பா ஐயப்பா தேடுறாங்க திருந்தாங்க. இதெல்லாம் இல்லையாடா. ஒரு ரைடு உள்ளே போயிட்டான் அப்படிங்கும்போது அவன் லைன் அவுட் ஆகிட்டான். நான் ஏறினாடா, அது வெளில தான் போகக்கூடாது.
லைனை பிடிச்சி மாட்டான்டா, புரியுதா இல்லையா?
அதான் சொல்கிறேன். அவனை பிடிச்சி அடிக்கிறாங்க, வெட்ட போகிறாங்க.
பேசிக்கிட்டு
மழை வருதுங்களா?
அது நம்ம மழை காலம்
ஓபன் சொல்றீங்க, அப்புறம் ஓபன் பண்ணா அப்புறம்
NPT 10 சீத்தப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆட்டம் தொடரும்.
ஓ கேமரா காலேஜ் கேட்குறாங்களே.
11ரா.
யாரா போகிற ஸ்கோரு? 10 அஜித்து. ஏய் ஒன்றுமே
அதுக்கப்புறம் ஒன்று தொட்டு வந்தான்டா. 8 8 3.
நான் அழகு ட்ரெஸ் எடுத்துருக்கேன், அப்போ தான் விளாண்டுட்டு இருந்தேன்.
NPT 12 வெற்றி புள்ளிகளையும் சீத்தப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் NPT.
ஃபஸ்ட்டே போயிட்டேன். அவர் வந்து சாப்பாடு சொல்ல மாட்டார். சாரி இது நோட்டு இவ்வளோ நேரத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன். தண்ணி குடிக்கலவா? வாட்டர் பாட்டிலே காலி பண்ணிட்டாங்களே. ஆமாம்.
NPT Lions 14 வெற்றி புள்ளிகள்,
Poyyamani Seethapatti 2 time over.
சீத்தப்பட்டி 2 வெற்றி புள்ளி முன்னிலையில் NPT Lions.
ஆடுகின்ற வீரருக்கு தேர்ட் ரைட்.
ஆர்த்திக்கு வரப்போகுது. ஆ இல்லைண்ணே, சொல்லுங்க. என்ன ஆச்சு?
சொல்லுங்க. நான் சேர் அந்த சேர் எனக்கு நான் வாங்கி பத்தாயிரம் போகிறேன். ஏய் கொஞ்சம் சேர் வாங்கடா. ஏய் மண்ணே சேர் வாங்கடா, வாங்க வாங்க சேர் வாங்க. கேள்றா. ஏய் சேர் போடு. ஏய் மச்சான் இந்த வந்துருக்கா. இன்னும் சேர்லாம் இல்லை.
அங்கேருந்து எடுத்துட்டு வர சொல்லு. அங்கேருந்து நினச்சி எடுத்துட்டு வர சொல்லு.
ஏய் ஒரு சேர் சேர் ஒன்று. ஏய் ஆகாஷ் ஆகாஷ் சேர் சொல்லு. இந்தா தக்காளி சாதம்.
அருண், இதுக்கு அடுத்த ரவுண்டு.
ஏய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அடுத்த ரவுண்டு யாருடா?
இல்லை இல்லை
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக தஞ்சாவூர் தென்கனியூர். ரெடியா இருங்க, ஆட்டம் முடிய போகுது.
என்னன்னு மைக்கு.
இரண்டாவது சுற்றில் இறுதி சுற்று. தஞ்சாவூர் தேன்கனியூர்.
ஏய் அஜி அஜித்து அஜிங்க அவடு வர அஜித்தை கூப்பிடு. அஜித் வரணும்டா. மைக்கிங்க ஆனால் மைக் அவன்கிட்ட விடு. ஏய் அவனை சார் சொல்கிறான். அந்த சம்சார் இருக்கல, சம்சா உட்காந்துருக்கான் பாடுறா.
கையாண்ட நிற்ற
அவன் சொல்கிறான் சேர் ஒன்று சொல்கிறான்.
அது என்ன மைக்கில் சொல்லுவாங்க?
NPT Lions 16, Poyyamani Seethapatti 2.
அங்கே போய் சேர் பண்ணிட்டு வரோம்.
14 புள்ளிகள் கூடுதலாக NPT Lions 4 பட்டி.
அந்த பாரு அங்கே இருக்கு சம்சா உட்காந்து மாதிரி சம்சா உட்காந்து பாடுறா. நான் இங்கே போகிற டைம் பார்த்தா. ஏய்
இதனைத் தொடர்ந்து தேன்கனியூர் தஞ்சாவூர் இரண்டாவது சுற்றில் இறுதி சுற்று.
அந்த இல்லை ஃபோன் அடிச்சா பயமா.
மாவீரன் மாங்குடி அணியின் முன்னாள் விளையாட்டு வீரர்
ஹலோ
முத்துகிருஷ்ணம்பட்டி பாலுசேர்வை அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
யாரடா?
16-3.
ஹலோ ஹலோ. ஆ சரிக்கா, இங்கே கூப்பிட்றேங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
16-3, 13 புள்ளிகள் கூடுதலாக NPT Lions Nangupatti. Court இருக்கு, 3 கோர்ட் இது பண்ணிக்கலாம்.
பாடுகின்ற வீரருக்கு தேர்ட் ரைட்.
ஏதோ பண்ணிட்டு போடா.
பாடுகின்ற வீரருக்கு தேர்ட் ரைட்.
17-3.
ஏய் அழகு தள்ளுறா.
அருமையான புடி.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம். NPT Lions 21, Poyyamani Seethapatti 3.
என்ன எதுக்கு ஏன் போனஸ் போட்டா?
இதனைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்றில் இறுதி சுற்று தேன்கனியூர் தஞ்சாவூர் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆர்கேன்ட்டு சும்மா எடுக்காதீங்க.
புதுசா வண்டி எடுத்திருக்கேன்.
டேய்
அதனைத் தொடர்ந்து காலிறுதியின் முந்தைய சுற்று.
என்னடா இதுக்கு?
பரவாயில்லடா, அதெல்லாம் பரவாயில்ல, உட்காந்துக்கலாம். அதெல்லாம் உட்காந்துக்கலாம்.
ஏய் ஏய் ஏ தண்ணி ஊற்றுவோம். ஏய்
ஐயப்பாண்ணே,
தண்ணி.
ஐயப்பாண்ணே,
ஐயப்பா. ஏய் அழகு, இன்னும் போய் உட்கார போடா.
NPT 22 சீத்தப்பட்டி 4.
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். NPT Lions 22, பொய்யாமணி சீத்தப்பட்டி 4. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்றில் இறுதிச் சுற்று ஆட்டமானது தேன்கனியூர் தஞ்சாவூர். கையில வச்சுக்கோங்க. Arun, 3 quarter round first round சொல்லு.
மச்சான் வேணாம் மச்சான். ஏய் ஏய் ஆமா ஐயோ. ஏய் வாடா. ஏய் இங்க போய் உட்காரா போடா. போடா. மச்சான் போய் உட்கார்றாங்க. இங்க கேமரா
Super raid,
Super raid.
super raid.
அவன்கிட்ட கொடுத்து ஆகிய கொடுத்துக்க.
9-22 முன்னிலையில் NPT Lions.
ஏய் அஜித் வரா அஜித்.
இவ்வளோ பேர் விளாட்றாங்க.
ஆமா
கையில வச்சுக்கோங்க.
கரெக்டா பண்றா.
22-12, 10 புள்ளிகள் கூடுதலாக NPT Lions Nagupatti.
சும்மா தூக்கி போட்டு வச்சேன். ஐயப்பாங்கடா.
த்ரீ குவார்டரில் முதல் சுற்றாக NPTA Nagupatti Marimuthu.
Cut பண்ணிட்டேன். Hello Ajith, NPT Lions Ajith,
ஆமா, ஏ வேணாமா. ஆ
hello.
ஏய் சும்மாடா.
டைமண்ட் தமிழ் சார்பாக
என்ன?
அடுத்த ரவுண்டில் முதல் போனஸ் போடும் நபருக்கு 200 ரூபாய் அறிவிக்கப்படுகிறது. தமிழ் டைமண்ட் தமிழ் சார்பாக
ஏய் ஏய்
22-13.
ஏய் அஜி அது வேணாம் ஜி.
முன்னிலையில் NPT Lions.
தள்ளி தர இருக்கீங்க.
13-23, 10 புள்ளிகள் கூடுதலாக NPT Lions Nagapatti. இதனைத் தொடர்ந்து தேன்கனியூர்
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
தஞ்சாவூர். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
NPT 23, சீத்தப்பட்டி 14.
ஆ சொல்லுங்க
அண்ணா அபிஷியல் பார்த்து கொடுப்பாங்கண்ணே, யாரும் ஆர்கியூ பண்ண வேணாம்.
23-15. கரெக்டாடா?
மச்சான், சும்மா மச்சான்.
இதனைத் தொடர்ந்து தேன்கனியூர் தஞ்சாவூர். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. ரெண்டு டீமுமே இந்த டீம் வெளில போறதுக்குள்ள உள்ள வந்துருங்க. நீங்க கேட்கிற டைம் கொடுக்கப்படும். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடங்கள். 23-15. காலிறுதியில் முந்தைய சுற்று.
மச்சான் சும்மா இருங்க மச்சான் நீங்க.
அடுத்த சுற்றில் இருந்து
ஏய் ஏய்
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
24-15, 9 புள்ளிகள் கூடுதலாக NPT Lions Nangupatti. இதனைத் தொடர்ந்து தேன்கனியூர் தஞ்சாவூர். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. ஆடுகளம் அருகாமையில் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ப்ரீ குவார்டர் ஃபைனல் முதல் ஆட்டமானது NPT Lions ஏ மாரிமுத்து நினைவு கபடி குழு நாங்குப்பட்டி. அது கிராஸ் ஆயிரும். வாங்க சார், போட்டி முடிவுற்றது. தேன்கனியூர் தஞ்சாவூர்.